Hi viewers, welcome to idli chutney sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷலான முறுக்கு அப்புறம் அதிரசம் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். முறுக்கு மாவுங்க. இன்றைக்கி நான் எடுக்க போகிறது இந்த உலக்குக்கு ரெண்டு உலக்களவுக்கு நான் முறுக்கு மாவு எடுத்துக்க போகிறேன். அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் ரெண்டு உலக்குக்கு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதிலே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். நீங்கள் கருப்பு எள்ளு யூஸ் பண்ணலைன்னா சீரகம் கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்து நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். தண்ணி ஆரம்பத்திலே ரொம்ப நிறையா ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிக்கணுங்க. இது வந்து எந்த பதத்தில் மாவு இருக்கணும்னா இடியாப்ப மாவு பதத்துக்கு மாவை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருந்தால் நம்ம முறுக்கு புளிகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடலாம். ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவோட சேர்க்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்து பிசைஞ்சிடலாம். ரெண்டு உலக்கு மாவுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஒருவேளை பட்டர் இல்லைன்னா சூடான எண்ணெய் நான் முறுக்கு புளியை காய வச்சுருக்கோம்ல, அதில் கூட கொஞ்சமாக சூடான எண்ணெயை ஊற்றி கூட நான் பிசைஞ்சு எடுத்துருக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். கரெக்டான பதத்துக்கு நான் பிசைஞ்சாச்சு. மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான பதத்தில் சாஃப்டாக இருந்தால் தான் முறுக்கு புளியறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டேன். மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம முறுக்கு உலக்கு எடுத்துடலாம். முறுக்கு உலக்கில் புளியறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் எடுத்து இது ஃபுல்லாக தடவிடலாங்க. மொதல் தடவை தடவுனா போதும். இது வந்து முறுக்கு தட்டில் வந்து மூணு கன்று இருக்க மாதிரி நான் எடுத்திருக்கேன். நான் சின்ன கன்று உள்ளதான் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து முறுக்கு சீக்கிரம் வேகும். பெருசுனா கொஞ்சம் வேக லேட் ஆகும். இதுலேயே நான் எண்ணெய் தடவிட்டேன். இப்போ வந்து முறுக்கு மாவை வந்து அதில் வந்து போட்டுடலாம். மொதல் தடவை எண்ணெய் தடவுனா மட்டும் போதுங்க. அடுத்தடுத்து மாவு சேர்க்கும் போது எண்ணெய் தடவணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் முறுக்கு புளியறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது காஞ்சிச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது. போட்டோன்னே மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். முறுக்கு புளியறதுக்கு இந்த கரண்டியில் லைட்டாக எண்ணெய் தடவிடலாம். இதுவும் மொதல் தடவை தடவுனா போதும், அடுத்தடுத்து தடவை வேணாம். முறுக்கு வந்து இப்போ புளிஞ்சிடலாம். அதே மாதிரி முறுக்கு புளியும் போது அந்த மாவு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப்போடு இருக்கணும். ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சாலும் நம்மளுக்கு வந்து வேகாது. கடைசி இது பண்ணும்போது லைட்டாக அமுக்கி விட்டுட்டு எண்ணெயில் போட்டுடலாம். அந்த கடைசி இதை அமுக்காம விட்டோம்னா எண்ணெயில் போடும்போது அது வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் லைட்டாக அமுக்கிட்டு போட்டுருங்க. நான் வந்து மொதல் தடவைனால ஒரு முறுக்கு தான் புழிஞ்சு போட்டிருக்கேன். இது நல்லா வெந்துருச்சு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் இன்னொரு தடவை பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. முறுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடாதுங்க, தள்ளி தள்ளி இருக்கணும். கடைசி இதை லைட்டாக அமுக்கிட்டு இப்போ எண்ணெயில் போட்டுடலாம்.
நான் வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் எடுத்துருக்க சட்டிக்கு வந்து மூணு முறுக்களவு தாங்க வேகும். நீங்கள் எந்த சட்டி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி முறுக்கை வந்து புழிஞ்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி மாவு வந்து நான் கம்மியாக ரெண்டு உலகுக்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம முன்னாடியே மாவு நிறையா போட்டு பிசைஞ்சிட்டோம்னா நம்ம புழிஞ்சு போட்டு எடுக்கிறக்குள்ளாட்டி அந்த மாவு வந்து காஞ்சிரும். அதனால நீங்கள் நிறையா போடாமல் ரொம்ப கம்மியாகவே போட்டு பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொதல் போட்ட முறுக்கு வந்து வெந்துருச்சு. ஏன்னா அடுத்த ரெண்டு முறுக்கு வந்து நிறைய நுர தழுது பாருங்க. இதில் வந்து நுரை வந்து அடங்கிருச்சு. நுரை அடங்கிருச்சுன்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ முறுக்கு வெந்துருச்சு, இதை எடுத்துடுறேன். நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணுங்க. அதே மாதிரி அடுப்பை வந்து ரொம்ப ஃபுல்லாக வச்சிடக்கூடாது, ஸ்லோவாகவும் வச்சிடக்கூடாது, மீடியமில் வச்சு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயுமே பாருங்கள் நுரை எதுவுமே இல்லை பாருங்கள். மொ நுரை வந்து நல்லாவே அடங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதையும் எடுத்துடலாம். முறுக்கு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை. மாவு ரொம்ப தண்ணியாக மட்டும் பிசைஞ்சிடாதீங்க, இல்லைன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலை. இப்போ வந்து நான் லைட்டாக உடச்சி காட்டுறேன். முறுக்கு தொட்டனுமே ரொம்ப நல்லாவே உடையுது பார்த்தீங்களா? பாருங்கள், சூப்பராகவே நல்லா வருது பாருங்கள். முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஸோ முறுக்கு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க, முறுக்கு ரெடி. முதல் வந்து நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் நம்ம வந்து போட போகிறோம். மாவு வந்து நல்லாவே செட் ஆகிருக்கு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். எடுக்கும்போது இது மாதிரி ஓரத்தில் எடுங்க, முதலே நடுவில் எடுக்க வேணாம். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணும் அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குது ரெண்டு நாளைக்கு அப்புறமும். இப்போ வந்து இதை தட்டி போட்டுடலாம். நான் தட்டி போடுறதுக்கு வாழையில யூஸ் பண்ணுறேன். இதில் நீங்கள் பால் கவரோ இல்லை பிளாஸ்டிக் கவர் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். முடிஞ்சாலும் வாழையிலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம தட்டிடலாம். பாருங்கள், உள்ளங்கையை வச்சு நல்லா அமுக்கணும். ரொம்ப அமுக்கிறாமல் ஓரளவுக்கு அந்த சமமாக ஆற வரைக்கும் நான் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இது பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மாவு இருக்கணுங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும் அந்த அளவுக்கு உருண்டை நீங்கள் பிடிச்சிக்கிட்டா போதும். நடுவில் இது மாதிரி லைட்டாக ஓட்டை போட்டுடலாம். இப்போ மாவு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் லேசாக இல்லாமல் கரெக்டான மீடியம் சைஸில் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நமக்கு என்ன காஞ்சிருச்சான்னு பார்த்துடலாம். லைட்டாக நான் ஒரு உருண்டை போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டோன்னே மேலே வந்துருச்சு. எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம அதிரச மாவை அதில் போட்டுடலாம். போடும்போது அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, மாவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால தான் அதிரசம் போட்டோன்னே நம்மளுக்கு மேலே வந்துருச்சு. இதை வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பபிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வருது பார்த்தீங்களா? அந்த பபிள்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு. கலர் சேஞ்ச் ஆகிறக்குள்ளாட்டி நம்ம வந்து அதை எடுத்துடலாம்.
பார்த்தீங்கனாலே தெரியும் அதிரசம் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. மாவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக சேர்த்துட்டோம்னா அதிரசமும் ரொம்பவே சூப்பராக வருங்க. மாவு நம்ம எடுக்கும் போதும் சரி உருட்டும் போதும் சரி ரெண்டு நாளைக்கு அப்புறமும் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு அதிரசமும் சூப்பராக வருங்க. மாவு சேர்க்குறதாங்க ரொம்பவே முக்கியம். அரிசியும் வெல்லமும் கரெக்டான அளவில் எடுத்து நல்லா பதமாக நீங்கள் மாவு மட்டும் சேர்த்துட்டீங்கன்னா அதிரசமும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வருங்க. மாவு நம்மளுக்கு சரியாக இல்லை அப்படின்னா எண்ணெயில் போட்டோடனே மாவு வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருங்க. மாவு நீங்கள் கரெக்டாக சேர்த்துட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்களா போட்டோடனே மேலே வந்துடும். அதிரசம் வந்து இப்போ ஒரு பக்கம் வெ வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ வந்து பபிள்ஸ் நல்லாவே அடங்கிருச்சுங்க. கலரை வந்து நம்ம ரொம்ப சேஞ்ச் ஆக விட்டுறாமல் நம்ம எடுத்துடலாம். வெல்லம் சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே கலர் மாறிடும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கலர் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா வெந்தும் இருக்குது பாருங்கள். அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நான் இருக்கிற எல்லா மாவுமே அதிரசம் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி ஒரே கலராக ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இந்த ரெண்டு ரெசிபியும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.